என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி வெள்ளி, ஆவணி ஞாயிறு, அந்த வரிசையில் அடுத்து வருவது புரட்டாசி சனி. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் திருமாலுக்கு உகந்த நாளாக விரதமிருந்து வழிபட்டு வருவோம். ஆனால் திருமாலை புரட்டாசி மாதத்தில் வழிபடுவதற்கு சனி பகவான் தான் ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம் என்றுதான் காலம் காலமாக வழிபட்டு வந்திருப்போம். ஆனால் அது மட்டும் இல்லை, ஆதிசக்தியான பார்வதி தேவிக்கும் சிவனை வழிபடுவதற்கும் உகந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம்தான். பாண்டவர்கள் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற கிருஷ்ணரே இந்த புரட்டாசியில் ஒரு விரதம் இருக்க சொல்லியிருக்கிறார். புரட்டாசி விரதத்தின் உண்மையான காரணம் என்ன? சனிதோஷம் நீங்க பெருமாளை ஏன் புரட்டாசியில் வழிபட வேண்டும்? ஏழுமலையான் என்னென்ன அதிசயங்கள் நிகழ்த்தியிருக்கிறார்? புரட்டாசி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது போன்ற பல பின்னணி புராண வரலாற்று சிறுகதைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கு உகந்த மாதமாக புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. திருமலையில் பத்மாவதி தாயாரை கரம் பிடிக்க ஸ்ரீனிவாசனாக பெருமாள் அவதரித்தது இந்த புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில்தான். சனி பகவான் விஷ்ணுவிடம் இரண்டு முறை வரம் வாங்கியிருக்கிறார். துவாபர யுகத்தில் கண்ணனை கொல்ல வந்த ஹோலிகா சனி பகவானின் பார்வைப்பட்டு எரிந்து சாம்பலாகி விடுகிறாள். அப்போது சனி பகவான் கிருஷ்ணர்கிட்ட வாங்கிய வரப்படி சனிக்கிழமை விஷ்ணுவிற்கு உகந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கலியுகத்தில் பெருமாள் திருமலையில் அவதரித்த பிறகு சனி பகவான் திருமலை மீது கால் வைத்த போது தூக்கி வீசப்பட்டு பயங்கரமாக துன்பப்பட்டார். அப்போது மகாவிஷ்ணுவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, என்னை நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது என்ற நிபந்தனையோடு மன்னிப்பு வாங்கினார். மேலும் தான் பிறந்த புரட்டாசி சனிக்கிழமையை பெருமாளுக்கு உகந்த நாளாக மாற்றி அந்த நாளில் பக்தர்கள் கேட்கும் வரத்தை அவர் கொடுக்க வேண்டும் என்றும் சனி பகவான் வரம் கேட்டு வாங்கினார். இதன் காரணமாகவே புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு அதிக மகத்துவம் நிறைந்த நாளாக உருவாகியிருக்கிறது. நவ கிரகங்களில் ஒன்றான புதன் கிரகத்திற்குரியது புரட்டாசி மாதமாக பார்க்கப்படுகிறது. புதன் பகவானின் அதிதேவதையாக மகாவிஷ்ணு இருக்கிறார். சனி பகவானும் புதனும் நட்பு கிரகங்கள் என்பதால் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை அதிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முன்னொரு காலத்தில் திருமலையில் வாழ்ந்த குயவன் பீமன் பெருமாளின் தீவிர பக்தனாக இருந்தான். பரம ஏழையான அவன் கோயிலுக்கு போக வசதியில்லாததால் களிமண்ணால் ஒரு பெருமாள் சிலையை செய்தான்.
தினமும் மீதம் இருக்கும் களிமண்ணிலேயே பூக்கள் செய்து மாலையாக பெருமாளுக்கு சார்த்தி வந்தான். ஒரு வாரம் மன்னன் தொண்டைமான் போட்டு வந்த தங்கப்பூ மாலை அடுத்த வாரம் போய் பார்க்கும்போது களிமண்ணால் செய்யப்பட்ட பூமாலையாக மாறியிருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். தொண்டைமான் கனவில் தோன்றிய பெருமாள், நான் என்னோட தீவிர பக்தனான குயவன் பீமனோட மாலையைத்தான் ஏத்துக்கிட்டேன் என்று கூறி அவனுக்கு உதவ ஆணையிட்டார். பெருமாள் மீது பீமன் வைத்திருந்த பக்தியை கௌரவிக்கும் விதமாக இப்போதும் திருப்பதியில் மண் சட்டியில்தான் நெய்வேத்தியம் செய்து வருகிறார்கள். புரட்டாசி மாதம் விஷ்ணுவிற்கு மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கும் உகந்த மாதமாக அவருக்கும் வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் சிவ வழிபாடு செய்தால் முற்பிறவி மற்றும் இப்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்குமாம். மாலை பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செய்தால் ஏழு பிறவிகளில் செய்த பாவங்கள் நீங்கும். அம்பிகைக்கு உகந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் வழிபாடும் இந்த புரட்டாசி மாதத்தில்தான் வரும். பார்வதி தேவி வன்னிமரத்தடியில் அமர்ந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து தன்னுடைய உடலில் பாதி பாகத்தை பெற்றதும் இந்த புரட்டாசி மாதத்தில்தான். இந்த புரட்டாசியில் வரும் துர்வாஷ்டமி விரதம், ஜேஷ்டா விரதம் விநாயக பெருமானுக்கு உரியதாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாத வளர்ப்பிறை அஷ்டமி முதல் பதினாறு நாட்களும் மகாலட்சுமி தேவியை நோக்கி விரதமிருந்து வழிபட்டால் செல்வங்கள் அதிகரிக்கும். துவாபர யுகத்தில் தங்களுடைய நாட்டை இழந்த பாண்டவர்கள் சகல பாக்கியங்களையும் பெற ஸ்ரீகிருஷ்ணரே இந்த புரட்டாசி மாதத்தில் அனந்த சதுர்த்தி விரதம் இருக்கச் சொன்னார். புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் பித்ருக்களின் ஆசியை பெற முடியும். விநாயக பெருமானின் பக்தனான திரிபுராசுரன் சிவபெருமானின் காலடியில் சரணடைந்த தினம் புரட்டாசி மாத பௌர்ணமி. அந்த நாளைத்தான் பாகுலி தினம் என்று அழைக்கிறார்கள். இந்த புண்ணிய திருநாளில் சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு துன்பமே நேராது.